ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேரடியாக மோதிய எம்ஜிஆர் ஜெமினி கணேசன் திரைப்படங்கள் என்னென்ன, இதில் எந்த படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1956ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு மதுரை வீரன், ஜெமினிக்கு சதாரம். ஜெமினியோட சதாரம் திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த மதுரை வீரன் திரைப்படம் தமிழகத்திலேயே முதல் முறையாக முதல் சுற்றிலேயே 1 கோடி ரூபாய் வசூலை பெற்று எம்ஜிஆரை வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு நிரூபித்த முதல் திரைப்படம் தான் மதுரை வீரன். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1957ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு ராஜராஜன், ஜெமினிக்கு மணாளனே மங்கையின் பாக்கியம். எம்ஜிஆரோட ராஜராஜன் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே போல் ஜெமினியோட மணாளனே மங்கையின் பாக்கியமும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ராஜராஜன், மணாளனே மங்கையின் பாக்கியம் ரெண்டு படமே வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் எம்ஜிஆருக்கு புதுமை பித்தன், ஜெமினிக்கு யார் பையன். எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த புதுமை பித்தன் திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜாக தான் அமைஞ்சது. ஆனால் ஜெமினி நடிப்பில் வெளிவந்த யார் பையன் திரைப்படம் ஜெமினிக்கு 100 நாட்கள் மேலே ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1958ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு நாடோடி மன்னன், ஜெமினிக்கு இல்லறமே நல்லறம். ஜெமினியோட இல்லறமே நல்லறம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் எம்ஜிஆர் இயக்கி தயாரித்து முதல் முறையாக டபுள் ஆக்ஷனில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ரசிகர்கள் இன்னமும் இந்த படத்தை கொண்டாடின்னு தான் வராங்க. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1960ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு மன்னாதி மன்னன், ஜெமினி அவர்களுக்கு கைராசி. மன்னாதி மன்னன் திரைப்படம் ரசிகர்களிடையே அதிக வரவேற்பு பெற்று வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே போல் ஜெமினி சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த கைராசி திரைப்படமும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1961ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு திருடாதே, ஜெமினிக்கு பாவ மன்னிப்பு. சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பாவ மன்னிப்பு திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சது. அதே போல் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த திருடாதே திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சது. ஆனால் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்பை காட்டிலும் திருடாதே அந்த நேரத்தில் அதிகமான வசூலை பார்த்துருக்கு. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருடம் தீபாவளிக்கு எம்ஜிஆருக்கு தாய் சொல்லை தட்டாதே, ஜெமினிக்கு பாக்கியலட்சுமி கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பாக்கியலட்சுமி திரைப்படம், அதே போல் சிவாஜி ஜெமினி கூட்டணியில் வெளிவந்த கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம், இந்த இரண்டு படங்களும் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாய் சொல்லை தட்டாதே திரைப்படம் 150 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1962ஆம் வருஷம் பொங்கல் அன்னைக்கு எம்ஜிஆருக்கு ராணி சம்யுக்தா, ஜெமினிக்கு கொஞ்சும் சலங்கை, பார்த்தால் பசி தீரும். எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ராணி சம்யுக்தா எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் ஜெமினி நடிப்பில் வெளிவந்த கொஞ்சும் சலங்கை, சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பார்த்தால் பசி தீரும், இந்த இரண்டு படங்களுமே வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம். குறிப்பாக சொல்லணும்னா சிவாஜி ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளிவந்த பார்த்தால் பசி தீரும் அந்த நேரத்தில் அதிகமான வசூலை பார்த்துருக்கு. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் எம்ஜிஆருக்கு குடும்பத் தலைவன், ஜெமினிக்கு ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு திரைப்படத்தில் எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சாலும் படம் எதிர்பார்த்த வெற்றியே பெறல. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த குடும்பத் தலைவன் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷம் எம்ஜிஆருக்கு பாசம், ஜெமினிக்கு மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம். பாசம் திரைப்படத்தில் எம்ஜிஆர் கிளைமாக்ஸில் இறக்கிறது போல இருந்ததால் எம்ஜிஆர் ரசிகர்கள் இந்த படத்தை அதிகமாக விரும்பல. ஆனால் அதே நேரத்தில் ஜெமினியோட மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் திரைப்படம் ஜெமினிக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷம் 1962லேயே எம்ஜிஆருக்கு விக்ரமாதித்தன், ஜெமினிக்கு பந்தபாசம். ஜெமினி சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பந்தபாசம் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமையுது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த விக்ரமாதித்தன் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடையுது. இந்த முதல்ல வின் பண்ணுறது எம்ஜிஆர் தான். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1963ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு கலையரசி, ஜெமினிக்கு லவகுசா. எம்ஜிஆரோட கலையரசி எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் ஜெமினி என்டி ராமாராவ் நடிப்பில் வெளிவந்த லவகுசா திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் ஜெமினிக்கு அமைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1963ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு பரிசு, ஜெமினிக்கு கற்பகம். பரிசு திரைப்படம் வசூல் ரீதியாக எம்ஜிஆருக்கு சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சது. அதே போல் ஜெமினிக்கு கற்பகம் திரைப்படமும் வசூல் ரீதியாக சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சது. இந்த முதல்ல ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். அடுத்த முதல் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1964ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு வேட்டைக்காரன், ஜெமினிக்கு பாசமும் நேசமும். பாசமும் நேசமும் திரைப்படம் ஜெமினிக்கு ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆரோட அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த வேட்டைக்காரன் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது.
அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் எம்ஜிஆருக்கு தாயின் மடியில், ஜெமினிக்கு 1000 ரூபாய். எம்ஜிஆரோட தாயின் மடியில் எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறல. ஆனால் ஜெமினி நடிப்பில் வெளிவந்த 1000 ரூபாய் ஜெமினி கணேசனுக்கு ஒரு வெற்றி திரைப்படமாகவே அமைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1965ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு பணம் படைத்தவன், ஜெமினிக்கு பூஜைக்கு வந்த மலர். பூஜைக்கு வந்த மலர் ஜெமினி கணேசனுக்கு ஒரு தோல்வி படமாகவே அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆரோட பணம் படைத்தவன் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் எம்ஜிஆருக்கு கலங்கரை விளக்கம், ஜெமினிக்கு வீர அபிமன்யு. எம்ஜிஆரோட கலங்கரை விளக்கம் ரசிகர்களிடையே அதிக வரவேற்பை பெற்று வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் வீர அபிமன்யு திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு போல. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1966ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு அன்பேவா, ஜெமினிக்கு சித்தி. சித்தி திரைப்படம் ஜெமினிக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆரோட அன்பேவா திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ரசிகர்கள் கொண்டாடின்னு வர எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் அன்பேவா. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் எம்ஜிஆருக்கு முகராசி, ஜெமினிக்கு அண்ணாவின் ஆசை. ஜெமினியோட அண்ணாவின் ஆசை ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் முகராசி திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் எம்ஜிஆருக்கு அமைஞ்சது. ஆனால் முகராசி திரைப்படத்தில் ஜெமினி கணேசனும் சேர்ந்து நடிச்சிருந்தார் அப்படின்றது தான் ஒரு கூடுதலான தகவல். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் எம்ஜிஆருக்கு சந்திரோதயம், ஜெமினிக்கு ராமு. எம்ஜிஆரோட சந்திரோதயம் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் ஜெமினியோட ராமு திரைப்படம் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெமினிக்கு சரஸ்வதி சபதம், எம்ஜிஆருக்கு தாலிபாக்கியம். சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த சரஸ்வதி சபதம் திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாலிபாக்கியம் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு தனிப்பிறவி, ஜெமினிக்கு தேன்மழை. ஜெமினியோட தேன்மழை ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆரோட தனிப்பிறவி திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா ஜெமினிக்கு கந்தன் கருணை, எம்ஜிஆருக்கு தாய்க்கு தலைமகன். தாய்க்கு தலைமகன் திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் ஜெமினி சிவாஜி நடிப்பில் வெளிவந்த கந்தன் கருணை திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் ஜெமினிக்கு அமைஞ்சது. அடுத்த முதல் அதே வருடம் 1967ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு காவல்காரன், ஜெமினிக்கு பந்தயம். பந்தயம் திரைப்படம் ஜெமினிக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த காவல்காரன் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த வருஷத்தில் சிறந்த திரைப்படத்திற்கான தமிழக அரசோட விருது பெற்ற முதல் திரைப்படம் தான் காவல்காரன். அடுத்து 1968ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு தேர் திருவிழா, ஜெமினிக்கு பணமா பாசமா. எம்ஜிஆரோட தேர் திருவிழா திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பணமா பாசமா திரைப்படம் 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் ஜெமினிக்கு அமைஞ்சது. அடுத்து 1969ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு அடிமை பெண், ஜெமினிக்கு பூவா தலையா. ஜெமினியோட பூவா தலையா திரைப்படம் 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் ஜெமினிக்கு அமைஞ்சது. ஆனால் பூவா தலையா வெற்றியை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக வெற்றி பெற்ற திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண். தமிழ் சினிமாவில் அது வரைக்கும் வந்த மொத்த படங்களுடைய வசூலியும் முறியடிக்கப்பட்ட திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1970ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு எங்கள் தங்கம், ஜெமினிக்கு கண்மலர். ஜெமினியோட கண்மலர் திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த எங்கள் தங்கம் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் எம்ஜிஆருக்கு அமைஞ்சது. அடுத்து 1971ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு ரிக்ஷாக்காரன், ஜெமினிக்கு அவளுக்கென்று ஒரு மனம். அவளுக்கென்று ஒரு மனம் ஒரு ஆவரேஜிட்டாக ஜெமினிக்கு அமைஞ்சது. ஆனால் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆருக்கு தேசிய விருது வாங்கி தந்த திரைப்படமும் ரிக்ஷாக்காரன் தான். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1971ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு நீரும் நெருப்பும், ஜெமினிக்கு ஆதிபராசக்தி. எம்ஜிஆரோட நீரும் நெருப்பும் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஹிட்டாக அமைஞ்சது. அதே நேரத்தில் ஜெமினியோட ஆதி பராசக்தி திரைப்படமும் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1971ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு ஒரு தாய் மக்கள், ஜெமினிக்கு ரங்கராட்டினம். ரங்கராட்டினம் திரைப்படம் ஜெமினிக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சது. அதே நேரத்தில் எம்ஜிஆரோட ஒரு தாய் மக்கள் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்து 1972ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு சங்கே முழங்கு, ஜெமினிக்கு என்ன முதலாளி சௌக்கியமா. என்ன முதலாளி சௌக்கியமா எதிர்பார்த்த வெற்றியை பெறல. அதே நேரத்தில் எம்ஜிஆர் நடித்த சங்கே முழங்கு திரைப்படமும் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. அடுத்து அதே வருஷத்தில் எம்ஜிஆருக்கு ராமன் தேடிய சீதை, ஜெமினிக்கு குறத்தி மகன். குறத்தி மகன் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ராமன் தேடிய சீதை வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1973ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு பட்டிக்காட்டு பொன்னையா, ஜெமினிக்கு திருமலை தெய்வம். திருமலை தெய்வம் ஜெமினிக்கு வசூல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வி அடைஞ்ச திரைப்படம். அதே நேரத்தில் எம்ஜிஆரோட பட்டிக்காட்டு பொன்னையா வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம். கடைசியாக மோதிய எம்ஜிஆர் ஜெமினி கணேசன் என்ன திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா 1975ஆம் வருஷம் எம்ஜிஆருக்கு இதயக்கனி, ஜெமினிக்கு சுவாமி ஐயப்பன். சுவாமி ஐயப்பன் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே நேரத்தில் எம்ஜிஆரோட இதய கனி திரைப்படம் 175 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் எம்ஜிஆரோட இதய கனி. எம்ஜிஆரோட அரசியல் கேரியரில் மிக முக்கியமான திரைப்படம் தான் இதய கனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ எம்ஜிஆர் ஜெமினி கணேசன் கம்பேரிசன் கிடையாது, ஒரு காம்படிஷன் தான். நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச எம்ஜிஆர் திரைப்படம் எது, ஜெமினி கணேசன் திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.